அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி சோபகிருது வருடம் தை மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேல் சுக்கிர பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசி மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு பெயர்ச்சியாகிறார். செவ்வாய் பகவான் பூராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாயுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து பிருகு மங்கள யோகத்தில் குருபகவான் பார்வையில் ஒரு பதினெட்டு நாட்கள் தனுசு ராசியில் செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி நிகழப்போகிறது. தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய் பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி மீண்டும் செவ்வாய் சுக்கிரன் கூட்டணியில் மகர ராசியில் மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை பிருகு மங்கள யோகம் வேலை செய்ய போகிறது. மேச ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. மேச ராசி அன்பர்கள் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. முன்னேற்றம் வருமா வராதா, வேலை கிடைக்குமா கிடைக்காதா, பயம் பதற்றப்பட தேவையில்லை. கோச்சார கிரகங்கள் உங்கள் முன்னேற்றத்தை காட்டுகிறது. மேச ராசி அன்பர்களுக்கு சூரியன் சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் படக்கூடிய கஷ்டங்கள் இன்ப துன்பங்களை பட்டுதான் தீர வேண்டும். சூரிய சந்திர திசை நடக்கக்கூடியவர்களுக்கு சுக வேதனையை கொடுக்கும். வழக்கு, கோர்ட்டு கேஸு, அசிங்க அகுமானம், தேவையில்லாத சண்டை சச்சரவுகளும் இந்த சூரிய சந்திர திசை நடக்கக்கூடியவர்களுக்கு வரும். அதையெல்லாம் கடந்து தான் வர வேண்டும். சூரிய சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் மனம் தளரக்கூடாது. தைரியமாக, அதாவது பேச்சில் வந்து கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து வெட்டு வெடுக்குன்னு சொந்த பந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வெட்டு வெடுக்குன்னு பேசும்போது தேவையில்லாத பிரச்சனைகள் டென்ஷனை ஏற்படுத்துகிறது. சூரிய சந்திர திசை நடக்கக்கூடியவர் மட்டும் கொஞ்சம் கவனமாக வாழ்க்கையை கடக்கணும். சூரிய சந்திர திசையில் கொடுக்க வேண்டியதை நாம் வந்து பொறுமையாக அனுபவிக்க வேண்டும். சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி பிருகுமங்கல யோகம், காதலும் கல்யாணமும். சுய ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்தால் பெரும்பாலும் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் தோஷ அமைப்பில் இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பன்னிரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது காதலும் வரமாட்டேங்குது, காலாகாலத்தில் திருமணமும் நடக்க மாட்டேங்குது. இது வந்து நிறையா ஜாதகத்தில் பார்த்தாச்சு. பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுய ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் தோஷ அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு காதலும் வரல, காலாகாலத்தில் திருமணமும் நடக்கலை. மற்றபடி செவ்வாய் தோஷ அமைப்பு இல்லாதவர்களுக்கு காதல் மலரும். காலாகாலத்தில் இருபது வயது வரங்காட்டியுமே திருமணம் பண்ணி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு வயதெல்லாம் தாய் தந்தை ஆகிவிடுகிறார்கள். இந்த செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி என்பது காதல், கல்யாணம், ஒரு மனிதனுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கூட்டணி. மேச ராசியின் அதிபதி செவ்வாய், தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் கலத்தரத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டிலே பாக்கியத்திலே செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்து குருபகவான் பார்வை பெறும்போது தந்தை வழி நன்மைகள் உண்டு. தந்தை மகனுக்குள் பிரச்சனை இருந்தால், தந்தையிடமிருந்து ஆதரவு இல்லாமல் இருந்தால் இனிமேல் அதெல்லாம் கிடைக்கும். தந்தை வந்து உங்களுக்கு வரன் பார்ப்பார். தந்தை வந்து அலைந்து வரன் பார்த்து உங்களுக்கு திருமணம் செய்து வைப்பார். உறுதியாக மேசராசி அன்பர்களுக்கு சொல்லலாம். குருபகவான் பாரி செய்யும் பொழுது இந்த இரண்டு கிரகங்களையும் குருபகவான் பாரி செய்கிறார். கள்ளக்காதல், ஒருதலை காதல், தகாத உறவுகள் இல்லாமல் குருபகவான் பாரி செய்யும் பொழுது தெய்வீக காதலாக மாறும். தெய்வீக காதல், கல்யாணம் பண்ணி கொள்வீர்கள். கண்டதும் காதல் வரும், உடனே கல்யாணம் பண்ணக்கூடிய தாய் தந்தை ஆசீர்வாதத்துடன், குடும்ப நபர்களுடைய ஆசீர்வாதத்துடன், அவர்களுடைய ஒத்துழைப்புடன் கல்யாணம் பண்ணக்கூடிய நிலையை குருபகவான் பார்வையில் சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது ஏற்படுத்தப் போகிறார். மேச ராசி என்பதற்கு கோச்சாரத்தில் பதினோராம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இன்னொரு இரண்டரை வருடம் பதினோராம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து உங்களை வந்து முதலாளியாக்கப் போகிறார். தேடிய வேலை கிடைக்கும். செய்கின்ற தொழிலை விரிவுபடுத்தலாம். பணம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கோடான கோடி சம்பாதிக்கலாம். தொட்டதெல்லாம் தன லாபம்தான். எடுத்த காரியம் தொட்ட காரியம் எல்லாமே வெற்றி தான். மேசராசி அன்பர்கள் பயப்படாதீங்க. கோச்சார் கிரகங்கள் உங்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன்களை கொடுக்கவே காத்து கொண்டிருக்கிறது.
எதிர்காலத்தை பற்றிய கவலை மேசராசி என்பவர்களுக்கு இனிமேல் இல்லை. ஜென்ம ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் தை மாசி பங்குனி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகி விடுவார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் பெயர்ச்சியாகும் பொழுது நகை ஆபரணம் எடுக்கலாம், நல்ல வீடு கட்டலாம், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபுல அசையா சொத்துக்கள் வாங்கலாம், கல்யாணம் பண்ணலாம், சுப காரியங்கள் செய்யலாம். எல்லாமே இரண்டாம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்து மேச ராசி என்பதற்கு யோகங்களை கொடுக்க போகிறார். பனிரெண்டாம் வீட்டிலே இருக்கக்கூடிய ராகு சின்ன ஆசையும் பெரிய அளவில் நிறைவேற்றப் போகிறார். நீங்கள் வந்து ஒரு வீடு ஒரு மாடி மட்டும் கட்டலான் இருப்பீங்க. இரண்டு மாடி மூன்று மாடி கேட்டு சுற்றியும் போட்டு இரண்டு மாடி மூன்று மாடி பங்களாவாக கட்டக்கூடிய நிலையை பன்னிரெண்டாம் வீட்டிலே ராகு அமர்ந்து ஏற்படுத்தப் போகிறார். ஆறாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது கடன் வாங்கக்கூடிய பிரச்சனை இல்லை. இருக்கின்ற கடனை அடைத்து விடுவீர்கள். நல்ல வேலை நல்ல தொழில் அமையும். தொழிலை வந்து விரிவுபடுத்தலாம். அஷ்டலட்சுமி யோகம் குரு செவ்வாய் கூட்டணி சேர்ந்து மேச ராசி என்பதற்கு கொடுக்க போகிறார்கள். தை மாதம் முதல் பதினெட்டு நாட்கள் நான்காம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி குருபகவான் பார்வையில். இது ஒரு அற்புதமான காலகட்டம். மேச ராசியில் பிறந்த இளைஞர்கள் படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் ஆனவர்கள் புத்திர பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வாழையடி வாழையாக வாரிசு உருவாகும். குழந்தை பாக்கியம் உடனே உண்டு. வீடு கட்டணும்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் வீடு கட்டலாம். இதே வீட்டு மனைனாச்சும் வாங்கலாம் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் வீட்டு மனை வாங்கலாம். நிலபுல சொத்துக்களை சமன் செய்யலாம். கிணறு வெட்டலாம், போர் போடலாம். அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பொன் பொருள் நகை எடுக்கலாம். பதவியில் இருக்கக்கூடியவர்கள், அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், அதிகாரத்தை தரக்கூடிய அமைப்பில் செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி மேச ராசி என்பதற்கு காட்டுகிறது. இதுவரை ஒரு மூன்று ஆண்டு காலமாக இரண்டாம் வீட்டிலும் ஜென்ம ராசியிலும் ராகு பகவான் வரும்போது உங்களை கூனி குறுகி மூலையில் உட்கார்ந்திருப்பது போல் செய்துவிட்டார். பெயர் எடுக்க முடியவில்லை, கை உயர்த்த முடியாமல் உழைப்பு மட்டும்தான் வீணாக போச்சு. அதுக்குண்டான ஊதியம் பெற முடியாமல் மேசராசி என்பவர்கள் தவிர்த்தீர்கள். அந்த நிலை அப்படியே தலைகீழாக மாறுது. மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை செவ்வாய் சுக்கிரன் கூட்டணியில் தான் வரப்போகிறது. செவ்வாய் பகவான் வந்து ஒன்பதாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டிற்கு தான் வருகிறார். பதினோராம் வீட்டிற்கு வரும்போது சனியுடன் செவ்வாய் கூட்டணி சேரும் பொழுது ஒரு நாற்பது நாட்கள் முன்னுக்கு பின் முரண்பாடாக இருக்கும். மற்றபடி கோச்சார கிரகங்கள் மேசராசி என்பதற்கு மிகச்சிறப்பாக இருக்கிறது. காதலித்து கொண்டிருப்பவர்கள் பெற்றோரிடம் சொல்லுங்கள். பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்வீர்கள். திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்யுங்க. உடனே வரன் செட் ஆகும், உடனே திருமணம் நடக்கும். காதலும் வரும், உடனே கல்யாணம் நடக்கும். மேச ராசி என்பதற்கு சுகபோக வாழ்க்கை தை மாதம் நான்காம் தேதி முதல் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக மேச ராசி அன்பர்கள் இன்பத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.